பவோரின் பேருமான உலக மக்கள் அறிவிக்காமல் அன்னைக்கம் தினமும் ஒரு தேர்ந்த உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்பிலே வணக்கம் முருகன் நடிகர்கள் வெற்றி எண் எண்ணூத்தி எழுபத்தி இரண்டு காரணமதாக வந்து ராகம் கல்யாணி தாளம் ஆதி I'm not the What? My baby, in the my of my name. பாடல் எண் எண்ணூற்றி எழுபத்தி இரண்டு காரணமதாக வந்து என துவங்கும் பழமுதிர்ச்சோலை திருப்புகழ் பழமுதிர்ச்சோலை திருமுருகாற்றுப்படையில் ஆறாவது தலமாக நக்கீரர் போற்றும் தலம் மதுரையிலிருந்து பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள அழகர்கோவில் என்னும் திருமால் மலைமீது மலை மீது பழமுதிர்ச்சோலை மலைக்கோயில் அமைந்துள்ளது இங்கு வேல் வழிபாடுதான் பிரதானமாக இருந்தது முருகன் முகமும் நான்கு கரங்களும் கொண்டு வள்ளி தேவதேனையுடன் காட்சியளிக்கும் கோயில் இருபதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது நூபுர கங்கை என்னும் சிலம்பாறு நீரூற்று வடிவில் உள்ளது காரணமதாக வந்து புவி மீதே ஊழ்வினையின் காரணமாக வந்து இப்பூமியின் மேல் இந்த பூமியிலே பிறந்து காலன் அணுகாது இசைந்து கதி காண காலன் என்னை நெருங்காதபடிக்கு நீ மனம் பொருந்தி நான் நற்கதியை அடைய நாரணனும் வேதன் முன்பு தெரியாத நாரணன் திருமாலும் பிரமனும் முன்பு கண்டறியாத ஞான நடமே புரிந்து வருவாயே ஞான நடனத்தை ஆடி வந்தருளுக ஆரமுதமான தந்தி மணவாளா நிறைந்த அமுதம் போல இனிய யானை மகள் தேவசேனையின் மணவாளனே ஆறுமுகம் ஆரண்டு விழியோனே ஆறு திருமுகங்களையும் பனிரண்டு கைகளையும் உடையவனே சூரர் கிளை மாள வென்ற கதிர்வேலா சூரர் கூட்டங்கள் இருக்கும்படி வென்ற ஒளி வேலனே சோலைமலை மேவி நின்ற பெருமாளே சோலைமலை மேவிளங்கும் பெருமாளே ஞான நடனத்தை ஆடி ஓம் வந்தொள்ளுகிறது